நான் எடுக்கிறது தான் முடிவு, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க போதும் அப்படின்னு விஜய் அவரு இப்ப ஒரு தீவிர ஆலோசனை சொல்லியிருக்காரா. அவர் திடீர்னு எடுத்த முடிவு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது இவ்வளவு நாளா தவெக கூட்டணிக்கு கட்சிகள் வருவாங்க, மற்ற கட்சிகள் தங்களோட கூட்டணி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நாங்க வந்து உங்களுக்கு பங்கு கொடுக்கிறோம்னு சொல்லியும் எந்த கட்சியும் கூட்டணி கேட்டு தவெக கிட்ட வரவே கிடையாது. சொல்ல போனா டிடிவி தினகரன் அவரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்காங்க. ஆனாலும் அவருக்கு ஏதோ ஒரு சில காரணத்தால அவர் அதிமுகவுல சேர்ந்துட்டாரு. அதே போல காங்கிரஸ் கிட்டையும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்தாலுமே எந்த ஒரு சுமூகமான நிலையும் ஏற்படவே இல்லையா. இதனால விஜய் அவரு ஒரே முடிவுல இருக்காராம், இனிமேல் வந்து எந்த கட்சிக்கிட்டையும் நான் பேச போறது கிடையாது, யாரும் என் கூட கூட்டணிக்கு வரவும் வேண்டாம், நான் வந்து ஒரு முடிவை எடுத்துட்டேன், அதாவது தனியா நின்னு போட்டியிட போறேன், இனிமேல் வந்து எந்த ஒரு கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தையும் வேண்டாம், நான் வந்து தனித்து இந்த தேர்தல்ல போட்டியிட போறேன், இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் போட்டியிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். இதுக்கான வேலைகள் தீவிரமா நடக்க போகுதாம். அதாவது வேட்பாளர்களை தேர்வு செஞ்சு எல்லா இடங்கள்லயும் போட்டியிட இவர் வந்து வைக்க இருக்காருன்னு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதனால தவெக தனித்து தான் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது உறுதியா தெரிய வந்திருக்கு. தவெக கூட எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வராததும் கூட்டணி வைக்காததும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. எல்லா கட்சிகளுமே கூட்டணி சேருவாங்க, ஆனா தவெக கூட மட்டும் ஏன் எந்த கட்சியும் கூட்டணி வைக்கல, என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். இது பற்றி உங்க கருத்தை சொல்லுங்க.